Sir, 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 அப்படி லைட் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க சார்.
தேவதாஸ் மருத்துவமனையில் மருத்துவ துறையின் முன்னேற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி. மதுரை நவ மருத்துவ உலகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நவீன சிகிச்சை முறைகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் மருத்துவத் துறையின் முன்னேற்றங்கள் என்ற தலைப்பில் மதுரை தேவதாஸ் மருத்துவமனையில் மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது.
மேடம், மேடம், லைட் அங்கே பாருங்க மேடம்.
இந்த கண்காட்சியை தேவதாஸ் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் சதீஷ் தேவதாஸ் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஹேமா சதீஷ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் மருத்துவ நிபுணர்கள், மாணவர்கள் மற்றும் பொது மக்களிடையே மருத்துவ தொழில்நுட்பம் பற்றிய அறிவுபூர்வமான சிந்தனைகள் பற்றிய பரிமாற்றம் மற்றும் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஒரு தளமாக இந்த எக்ஸ்போ வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் முன்னோடியான பரிசோதனை கருவிகள், மேம்பட்ட அறுவை சிகிச்சை முறைகள், நவீன நோயாளி பராமரிப்புக்கான புதிய தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நேரடி டெமோ, நிபுணர்கள் உரைகள் மற்றும் தகவல் டிஸ்பிளேக்களும் இடம் பெற்றுள்ளன. இந்த கண்காட்சி குறித்து டாக்டர் சதீஷ் தேவதாஸ் கூறியுள்ளது யாதெனில், மருத்துவ அறிவியல் எவ்வளவு வேகமாக முன்னேறுகிறது என்பதையும், பொதுமக்கள் மருத்துவ அமைப்பின் மீது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதையும் இந்த கண்காட்சி மூலம் உறுதுணையான முறையில் வெளிப்படுத்தியுள்ளோம். மருத்துவ அறிவை அனைவருக்கும் எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாற்றுவதே எங்கள் நோக்கம். இவ்வாறு கூறினார். டாக்டர் ஹேமா சதீஷ் கூறியது யாதெனில், நோயாளி பராமரிப்பை மாற்றும் முன்னேற்றங்களை மக்களுடன் இணைக்கும் ஒரு முயற்சி தான் இந்த மெடிக்கல் எக்ஸ்போ. மாணவர்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று நவீன மருத்துவ முன்னேற்றங்கள் எப்படி மனித வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்துகின்றன மற்றும் உயிர்களை காப்பாற்றுகின்றன என்பதை நேரடியாக அறிய இந்த கண்காட்சி உதவுகின்றன என கூறினார்.
சார், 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 அப்படி லைட் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க சார்.
So that they have to open and then skull metallic இது வச்சு titanium. Dialysis, how dialysis machine வச்சு how we clear the kidneys. எல்லாரும் இவ்வளோதான் மூமெண்ட், ஃபோனில் மூவ் பண்ணுறது மட்டும்தான். கொஞ்சம் ட்ராமா இந்த
சேஃபான பிளேஸ் ரோட்ல விழுந்து கிடந்தா ரோட்லேயே வச்சுலாம் பண்ண முடியாது, டிராஃபிக். ஸோ அவங்க ரோட்டு ஓரமாக சேஃபான பிளேஸ்க்கு.
தேவதாஸ் மருத்துவமனையின் வைஸ் சேர்மன் இது doctor Hema Satish, managing director of Devadas hospital. Devadas ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே நம்ம மருத்துவம் கொடுக்கறதோட எப்படி வியாதிகளை நம்ம வந்து தவிர்க்கிறது அப்படின்றத அந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்லையும் நம்ம எப்போவுமே யோசிச்சு நம்ம பேஷண்ட்ஸ்க்கு, பப்ளிக்குக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்காக இந்த வருஷம் நாங்கள் எப்பவும் நடத்துகிற மாதிரி ஒரு மருத்துவ கண்காட்சி நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவ கண்காட்சியில எப்படி ஒரு உடல் எப்படி வேலை செய்கிறது, என்னென்ன வியாதிகள் வரலாம், அதை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், இந்த தவிர்க்கிறது தான் நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இதில் சொல்கிறோம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை, நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி, நல்ல உணவு பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள் எல்லாம் வச்சிருந்தோம்னா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு விழிப்புணர்வு ஒரு எக்ஸிபிஷன் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பல பள்ளிக்கூடங்கள்ல இருந்து வந்து எங்களை பிள்ளைங்க வந்து இதை வந்து கவனிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது தவிர பொதுமக்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. 2 நாட்களுக்கு, இன்றைக்கும் நாளைக்கும் இந்த விழிப்புணர்வு கண்காட்சி வந்து காலையில 8 மணில சாயங்காலம் 8 மணி வரைக்கும் நடக்கின்றது. ஸோ இதுல வந்து எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் டாக்டர் சதீஷ் தேவதாஸ், எலும்பு மூட்டு மருத்துவர், தேவதாஸ் ஹாஸ்பிட்டல் வைஸ் சேர்மன். இதுக்கு வந்து தகுந்த ஒரு ஆலோசனையும் கொடுத்து அதையுமே நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். கண்காட்சியோட நோக்கம் வந்து விழிப்புணர்வு. ஸோ குழந்தைங்களுக்கு வியாதிகளை நம்ம வராமல் தவிர்ப்பது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் மெயினாகவே இந்த கண்காட்சி நடத்தும்.